வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நீங்க இன்னைக்கு தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்.
இன்றைய தினம் 28/2/2022 திங்கட்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், மாசி மாதம்
16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:29. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:22 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:04 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் 5 கிரக சேர்க்கையாக சனி, புதன், சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்துள்ளன. கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது
தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் செவ்வாய், புதன், சனி, சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய 5 கிரகங்களும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சிறப்பான வகையில் சேர்க்கை பெற்றுள்ளது. நமது துலாம் ராசிக்கு மிகவும் ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாகும். இன்னைக்கு உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை மிகவும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல தினமா அமையப்பெறுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த நமது வீடியோவில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தா மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்கள் நீங்கள் எதை செஞ்சாலுமே அதில் நல்ல வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி மட்டும்தாங்க. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக தயங்காம உங்க மேல நம்பிக்கை வச்சு முயற்சி செய்யுங்க. கடவுள் துணை இருப்பாரு. கண்டிப்பாக உங்க காரியங்கள் நீங்கள் வெற்றிகளை இன்றைய தினம் பெற முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக மாற நீங்கள் உழைப்பை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்க குடும்பத்துல உங்களுக்கு யாராவது ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்கு இன்றைய தினம் சுப நிகழ்ச்சி சம்பந்தமான நல்ல ஒரு விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் உள்ளதுங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைகளை இன்றைய நீங்க தாராளமாக செய்யலாம். உங்க குடும்பத்துல ஒரு கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதனால உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இன்னைக்கு சொல்லலாங்க. உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷம் அதனால உண்டு. இன்னைக்கு நீங்க செல்வ செழிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வழியில பண வரவுகள் வரும். இன்னைக்கு நீங்க பணம் அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமும் அமைந்துள்ளதுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தினால இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சி மற்றும் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாங்க. ஆனாலும் அது சுப செலவுகளாக அமையும். உங்களது தேவைகளை பூர்த்தி செஞ்சு உங்களது மனசை சந்தோஷமா நிறைவா வச்சுக்கக்கூடிய அளவில் நீங்க புதிய பொருட்களை வாங்கக்கூடிய அளவில் உங்களுக்கு செலவுகள் இருக்கலாம். அதனால உங்களுக்கு செலவு செய்யறதும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குங்க. இன்னைக்கு காலை நேரத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான செய்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் சொந்தமா ஏதாவது தகராறு உங்களுக்கு இருந்து வந்திருந்தா உங்க சொத்துக்கள் பிரச்சனைகள் எல்லாம் இப்ப தீருங்க. வாய்க்கால் வரப்பு அல்லது உங்களது மூதாதையர் சொத்துக்கள் சம்பந்தமான சண்டைகள், சச்சரவுகள், அது குறித்த வழக்குகள் அனைத்துமே இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது அமையுங்க. உங்களுக்கு சாதகமா வந்து முடியுங்க. இதனால உங்களது தகராறுகள் அனைத்தும் விலகி உங்களது சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வரதுக்கு நல்ல யோகமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்னைக்கு உங்களது தந்தை வழியில சில உறவுகள் உறவினர்களிடம் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள் குறையுங்க. உங்களுக்கு விரிசல்கள் உறவுல ஏதாவது ஏற்பட்டிருந்தா உங்களது தந்தை வழி உறவுகள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டுங்க. உங்களை தேடி வந்து விரும்பி வந்து அவர்கள் தவறுகளை உணர்ந்து உங்களை வந்து தேடி வரக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இதனால உங்களுக்கு மனசுல சந்தோஷம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ரொம்ப நாளா நீங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முடியாம நீங்களே சலிச்சு போன சில விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு நீங்க பழைய முயற்சிகள் செய்யறதுனால சிறிது முயற்சிகள் இப்போது செஞ்சாலே உங்களுக்கு கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க பழைய காரியங்களை உங்களுக்கு கைவிட்டு போன சில காரியங்களை கூட இப்பொழுது நீங்க முயற்சி செய்யலாம். இதனால உங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி வம்பு வழக்குகளிலும் அப்படிதாங்க. உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருந்தா இப்பொழுது ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த வழக்குகள் கூட சீக்கிரம் முடிவடையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை நீங்க இன்னும் சந்தோஷமா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்தை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9ஆம் நம்பரை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க பயணங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆனா அளவுக்கு அதிகமா இன்னைக்கு நீங்க வெளியில சுத்தாதீங்க. அது உங்களுக்கு சற்று கோபத்தை வரவழைக்கக்கூடியதாக கூட அமையலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில முக்கியமான பர்ச்சேஸ்களை நீங்க செய்யறதுக்கு, ஷாப்பிங் செய்யறதுக்கான நிதி நிலைமை உங்களுக்கு கிடைக்கிறதுனால, பணம் வரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா மன நிம்மதியான ஒரு நாள் அமைய பெறுங்க. இன்றைய தினம் நீங்க உங்களது வாழ்க்கை துணையருடன் உறவை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க அவங்களுடைய சரியான கலந்துரையாடலை மேற்கொள்வது நல்லதுங்க. அவர்களுடன் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் விவாதிங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் விவாதிக்கக்கூடிய சில பிரச்சனைகளை விவாதித்தால் உங்களுக்கு மனசில் உள்ள குழப்பங்கள் மற்றும் மன கஷ்டங்கள் நீங்கி மனம் தெளிவாக ஒரு வலுவடையக்கூடிய நிலையில் காணப்படுங்க. அதனால மறக்காம இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் நேரத்தை செலவழித்து அவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பேசுங்கள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கையில வழக்கம் போல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்டிக் உணர்வான ஒரு நாளாவே அமையப்பெறுங்க. ஆனா இன்னைக்கு என்னன்னா கொஞ்சம் அதீதமான ரொமான்டிக் உணர்வு உங்களுக்கு இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான மன மகிழ்ச்சியோட நீங்க காணப்படுவீங்க, மன நிம்மதியோட இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளா அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு திறமையில வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதன் மூலமா கிரியேட்டிவான விஷயங்களை நீங்க இன்றைய தினம் செய்யறது மூலமா உங்களுக்கே ஒரு புது உற்சாகம் கிடைக்குங்க, புது தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு நீங்க அமைச்சுக்க முடியுங்க. இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணை அவரை பற்றிய சில பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து உங்களிடம் தெரிவித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தினம் அமைப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் அவர்களது பழைய வாழ்க்கை பற்றி நீங்கள் பேசி அதன் மூலமாக மகிழ்ச்சியை கொள்ள முடியும், மன நிம்மதியையும் பெருக்கிக் கொள்ள முடியும்.
நமது துலாம் ராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது குடும்பத்து உறுப்பினர்களுடைய தேவைகள் என்னன்னு நீங்களே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதை நீங்க நிறைவேற்றி வச்சு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமா நீங்க அமைய பெறுவீங்க. அதனால குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு புதிய வீடு கட்டுறது தொடர்பான எண்ணங்கள் இன்னைக்கு அதிகரித்து காணப்படுங்க. எப்படியா இந்த வீடை நான் கட்டி தீர்வேண்டா, இந்த நாள்ல நான் இந்த வருஷத்துல என் வீட்டை நான் கட்டி முடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு சபதம் எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்களது வியாபாரத்துல இருந்து வந்த மந்தத்தன்மை, டல்னஸ்லாம் நீங்கி வியாபாரம் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது, சுறுசுறுப்பா போக வாய்ப்புகள் இப்போது அதிகமா இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களது உறவினர்கள் வழியில உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதை தீருங்க. குறிப்பா தந்தை வழி உறவினர்கள்ல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் தீருங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உறவினர்கள் மூலமா நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். இன்னைக்கு உங்க மனம் விளையாட்டுல ஆர்வம் அதிகமாக கொள்ளுங்க. விளையாட்டுல இன்னைக்கு நீங்க அதிக ஒரு சந்தோஷத்தோட ஆர்வத்தோட கலந்துக்குவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அமைதியான ஒரு நல்ல நாளா அமையப்பெறுங்க. அடுத்து சில பேர் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கலாம், நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்னைக்கு என்ன செஞ்சா அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்க இறை வழிபாடு செய்யறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க, அதிர்ஷ்டத்தை தரும். இன்னைக்கு திங்கட்கிழமை நீங்க சிவ தரிசனமும் நந்தி தரிசனமும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கடவுளுடைய அருள் பரிபூர்ணமா இன்னைக்கு கிடைக்கும். அதனால உங்களது முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். உங்களது வெற்றிகள் அதிர்ஷ்டகரமாக நலமாக முடியும்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.